வணக்கம். செங்கம் அருகே முறையாக குடிநீர் வழங்காத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பெண்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒன்றியத்துக்குட்பட்ட வேடங்குப்பம் பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். கடந்த சில வாரங்களாக செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டும் குடிநீர் கிணற்றில் தண்ணீர் இருந்தும் கடந்த ஒரு வாரமாக குடிநீர் விநியோகம் வழங்கவில்லை எனவும் இதற்கு முன்பாக இதே போன்ற நிலை நீடித்து வந்ததாகவும் பலமுறை துறை சார்ந்த அதிகாரிகளிடமும் ஊராட்சி நிர்வாகத்திடமும் முறையிட்டும் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டி வந்த ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வேடங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் காலி குடங்களுடன் செங்கம் நீப்பத்துறை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து ஊராட்சி நிர்வாகத்திடம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு குடிநீர் வழங்கப்படும் என உறுதி அளித்த பின் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
ஏன் அவன் உங்க சொந்தக்காரன் கேட்கலையா? இப்ப வந்து
யோ, எல்லா கூதியானும் தான் கேக்குது. உன் மட்டும் ஹரிச்சந்திரன் அவன் மட்டும் நல்லவன் இல்ல போடா.
எல்லாரும் என்ன கேக்குது? அவன் சொல்றது அந்த மாதிரி சொல்றான்.
எல்லாரும் தான் கேக்குது. ஆ
அந்த மாதிரி சொல்லிட்டு போறாங்க. இதே முருகன்னே சொல்லிக்கிறாரு. ஏன் சொந்தக்காரன் நீ அவரை கேட்கல, என்ன கேக்குறாரு?
வித்து துணுவான் தண்ணி இன்னைக்கு அஞ்சு நாளா விடாங்கிறான். யோ, ஒரு பைப்பு கூட விட மாட்டேங்கிறான், வித்து துண்டுறான். எல்லாம் போர் இருந்துச்சு, போர் பைப் பூரா வித்து துண்டுறான். போர்லாம் போட்டா இப்ப தண்ணி பிடிப்பான்ல. இப்ப ஒரு போர்ல ஒரு பைப் இல்லையா? பூரா எல்லாத்தையும் டிராக்டர் வச்சு ஏத்து போய் வித்து துண்டுறான். கூட்டி போய் தண்ணி விட மாட்டேங்கிறான்.
பின்னால இருக்கிறவங்களாம் எப்படி தெரிவாங்க?
ஓ, ஒரு பைப் விட மாட்டேங்கிறான்.
முன்னாடி வந்தா தானேண்ணா?
பழைய பைப் இருந்தா கூட வித்து துண்டுறான்.
முன்னாடி வரணும் இல்லை வாங்க, அவங்க போகணும், அவங்க வரணும்.
தண்ணி ஒண்ணு இல்ல. அது மாதிரி நியாயமா
சைடு ஆயிடுச்சுன்னா மொத்தம் விழும்.
டிராக்டர் வச்சு ஏத்தி போறாங்க.
தேக்கு மரம்லாம் தெரியக்கூடாது, ரோடு தான் தெரியணும்.
வெளியில எடுக்கக்கூடாது. கூதி பையன் மணிகார் வர சொல்லு, மணிகார் வரவே இல்லையா? ஊர்ல புட்டுற தண்ணி விடுறாங்க இல்லையா? யோ, நியாயமா தண்ணி விட மாட்டேங்கிறான். தண்ணி இருக்கிற தண்ணி என்ஜாய் பண்றான். தண்ணி விட்டு வேலை விட்டு துணி அவனை. யோ, போயா, உன்னால இறங்கி முடியல, போயா. யோ, போயா.